வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம.
விநாயகர் பெருமான் அருளால் கடகராசி நேயர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். கடகராசி, உங்கள் ராசியில் சந்திர பகவான் தற்போது 11ஆம் இடத்தில் குரு, சுக்கிரன், புதன், சூரியன் கூட்டு சேர்க்கை, 3ஆம் இடத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் ராகு, அஷ்டமத்து சனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி மெல்ல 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 வரவுக்கு மேல் செலவை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதாவது எல்லாத்துக்கும் பணம் தேவைப்படுது, எல்லாவற்றுக்கும் எல்லாத்துக்கும் பணம் தேவைப்படுது. ஒரு சிலருக்கு பணம் இருந்தும் நிம்மதி இல்லை, ஆரோக்கியம் இல்லை. ஒரு சிலருக்கு பணமே இல்லை, நிம்மதியும் இல்லை, ஆரோக்கியம் இல்லை. இப்படி பல கோணங்களில் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் கடகராசியில். இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். 11ஆம் இடத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான், அடுத்து தனாதிபதியும் 11ஆம் இடத்தில், தன லாபாதிபதி சேர்ந்து உங்கள் அதாவது 11ஆம் இடத்தில் கூட்டு சேர்க்கை மிக மிக நன்மைகளை கொடுக்கும். தன லாபாதிபதி குரு பகவானும் தனகாரகன், அவர் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி. அவர் நிறைய நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். சனியின் பார்வை அதாவது மேசராசியில் இருக்கும் செவ்வாயின் மீது நிலம் வீடு பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடும். அவைகள் நீங்க முருகப்பெருமானை வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவான் முருகப்பெருமான் போர்க்கோலம் கொண்ட அந்த அந்த சொரூபம் அந்த அங்கார பகவானுக்கு செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாகும் நிலம் வீடு வாங்கும் நிலையில் இருப்பவர்களுக்கு நிலம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். சனி பகவான் 3ஆம் பார்வையாகவும் 7ஆம் பார்வையாக தனஸ்தானத்தின் மீது சனியின் பார்வை, 10ஆம் இடத்தின் பார்வை, 3, 7, 10 சனியின் பார்வை. அதாவது கடகராசிக்கு பூர்வஸ்தானத்தின் மீது பார்வை. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரும். அவைகள் இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்க குடும்பஸ்தானத்தின் மீது சனியின் பார்வை, சனி பார்வை கொடியது, குரு பார்வை யோகத்தை கொடுக்கும். சனி பார்வை கொடியது வராமல் இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. சனி பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். எதை செய்தாலும் யோசித்து சிந்தித்து செய்வது நல்லது. ஒரு குடும்பத்தில் நீங்கள் பேசும் வார்த்தைகளால் சில சிக்கல்கள் உங்களை பிடித்து கொள்ளும். கவனமாக யோசித்து பேசுவது நல்லது. வணக்கம் மேம்.
வணக்கம். கடகராசி நேயர் ஒருவருக்கு கடகராசி கடக லக்னம் நெருப்பு கிரகமான சூரியன் செவ்வாய் இது இரண்டாம் இடமான சிம்மத்தில் அமர்ந்திருக்கும் போது இவருக்கு வந்து பெரிய பதவி, ஒரு அரசியலில் இது மாதிரியான ஒரு பதவிகள்லாம் இவரை தேடி வருமான்னு கேட்குறாருங்க.
நிச்சயமாக நேற்று முந்தா நாள் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி இந்தியா பாரத பிரதமர் நம்மளுடைய இந்தியாவின் பாரத பிரதமர் பிரதமராக பதவி ஏற்றுக்கொள்ளும் பொழுது கூடவே ஒரு 70-72 பேர்கிட்ட பதவி ஏற்றுக்கினாங்க. அதில் கடகராசி நேயர்களும் பதவி ஏற்றுக்கொண்டார்கள். கடகராசி நேயர்கள் மட்டுமல்ல, எல்லா ராசிகளிலும், அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த நிர்மலா சீதாராமன் அந்த மினிஸ்டர் மாண்புமிகு சொல்லலாம். அடுத்து பிஜேபியில் இருக்கக்கூடிய எல் முருகனா, எல் முருகன், இவங்க தோல்வி உற்றவர்கள்.
ஆமாங்க, எல் முருகன்.
தோல்வி உற்றவர்களுக்கும் பதவி கொடுத்து அழகு பார்க்கிறது கிரகங்கள். இதை வந்து நம்ம பாரத பிரதமர் கூட சொல்லலாம். ஆனால் கிரகங்கள் மனிதர்கள் வடிவத்தில் தான் செய்யும். அதனால தோல்வி என்பது நிரந்தரம் அல்ல. அவங்களுக்கு பாருங்க, ஏற்கனவே இருந்துட்டு இத்தனை நிற்கவே இல்லை. அவரால் எல் முருகனாவது வந்து எம்பி சீட்டுக்கோசம் நின்னாரு, போராடி தோத்தாரு. ஆனால் அந்த அம்மா பாருங்க, நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சர் அவர்கள், அவங்க வந்து நிற்கவே இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து இந்தியாவில் வந்து நிதி அமைச்சர்னா 2வது இடம், 3வது இடம், இது போன்ற தரவரிசையில். இதுக்கு காரணம் கிரகங்கள் தான். ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு குணங்களை கொடுக்கும். ஒவ்வொரு பதவி, அந்தஸ்து, குடும்பத்தில் உள்ள உறவுகள் வடிவம், இவை எல்லாம் கடன், நண்பன், தாய், தந்தை, மகன், பிள்ளை, எல்லாத்துக்கும் இந்த 9 கிரகங்கள் தான். இப்போ 10ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பது அரசாங்க பதவியில் உங்களுக்கு பதவியில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவையெல்லாம் தீரும். பதவி யோகம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. 11ஆம் இடத்தில் குரு பகவான் வரும் பொழுது அந்த வீட்டிற்கு என்னென்ன தேவையோ அவையெல்லாம் தீர்த்து விட்டு போவார். முயற்சி செய்யுங்கள். நிறைய பேர் எனக்கு நிறைய கடன் இருக்கு சார், சார் நான் நல்லா இருக்கேன், ஓஹோன்னு இருக்கேன், ஆனால் எனக்கு உடல்நலம் சரியில்லை. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா என்னுடைய கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இன்னொன்று சொந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்குள்ள கோர்ட்டு கேஸுன்னு நாங்கள் சுற்றுறோம். இப்படி பலவிதமான வடிவங்களில் பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகள் வராமல் இருக்க மனிதர்களுக்காக நம் முன்னோர்கள் நவகிரக கோயிலில் கட்டி அந்த நவகிரக கோயிலில் ஒவ்வொரு கிரகத்துக்கு உண்டான தெய்வத்தை கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ஜாதகத்தில் எந்த கட்டம் சரியில்லையோ அந்த கிரகத்திற்கு உண்டான தெய்வத்தையும் அந்த கிரகத்தையும் அந்த தெய்வத்திற்கு உண்டான கிரகத்திற்கு உண்டான தெய்வத்தையும் வழிபடுவதன் மூலமாக அப்படியே மைனஸை ப்ளஸ் ஆக்கலாம், நெகட்டிவாக பாசிட்டிவாக ஆக்கக்கூடிய சக்தி கடகராசிக்கு இயற்கையாகவே உள்ளது. அன்னை பராசக்தியின், அதாவது சூரியன் சிம்ம ராசி என்றால் சந்திரன் கடகராசி. சூரியனுக்கு சிவபெருமான் அதிபதி என்றால் சந்திரனுக்கு கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னை பராசக்தி அதிபதி, அந்த வீட்டுக்கு அதிபதி. அதனால எல்லா தோஷங்களும் நீங்கும். சக்தி வடிவங்களை வழிபடுவது நல்லது. அடுத்த கொஸ்டின்.
அடுத்து சார், நம்ம சூரியனுக்கு 6 வருஷம் தசா சொல்கிறோம், சந்திரனுக்கு 10 வருஷம் தசா சொல்கிறோம். இது ரெண்டும் கூட்டம்னா 16 வருதுங்க.
16.
16 வருதுங்க.
ம்
இது சூரியன் அப்பாவாகவும் சந்திரன் அம்மாவாகவும் சொல்கிறோம், குரு குழந்தையா சொல்கிறோம்.
ம்
அந்த 16 வருஷம் வந்து குருவுடைய திசையாக வருதுங்க. அந்த குரு தான் கடகத்தில் வந்து உச்சமாக வராருங்க. ஏன்னா இந்த கிரகத்துக்கும் இந்த அப்பா அம்மா சொல்கிறீங்கல்ல, குழந்தை வந்து குருவாகவும் சூரியன்
இல்லை, குரு என்றாலே குழந்தை தான். அவரது புத்திரகாரகன் என்று பேர் அவருக்கு.
இதுக்கு அது அந்த தாய் ஸ்தானத்திலேயே வந்து அந்த குரு வந்து உச்சமாக வராருங்க.
இப்படி பார்த்தீங்கன்னா குருவோட எண்ணு 3 தானே.
ஆமாங்க. எண்ணு 3, தசை 16.
ஆமாம், தசை வந்து 16. அதை வச்சு நம்ம வந்து நீங்கள் சொன்ன ஒரு இது லாஜிக் நல்லா இருக்கு. ஆனால் குருவோட எண்ணு 3 தான் இல்லையா?
எண்ணு இல்லை, இது நியூமராலஜி சப்ஜெக்ட் இல்லை, அஸ்ட்ராலஜி சப்ஜெக்ட் மாதிரி சொல்கிறோம்.
இதுதான். ஆமாம், குழந்தை. ஆமாம்மா, குழந்தை குழந்தை.
அது குழந்தை வந்து குருவாக சொல்கிறோம்.
ம் ம் ம்
அந்த சூரியன் சந்திரன் இணைவினால் தானே குரு என்ற குழந்தையே பிறக்குது.
அது சரி, அது சரி. அப்போ பார்த்தா நேரடியான குழந்தை குரு இல்லைல்ல, சிவபெருமானின் இன்னொரு அவதாரம் தானே குரு பகவானே.
என்னங்க?
குரு பகவான் தட்சிணாமூர்த்தி பகவானு சிவபெருமான் இன்னொரு அவதாரம்.
ஆமாம், தட்சிணாமூர்த்தின்றது வந்து சிவனுடைய இதான் சொல்கிறாங்க.
ஆமாம், இது நீங்கள் 10 வருஷம் சந்திர தசை, 6 வருஷம் சூரிய தசை, கூட்டினா 16. அப்புறம் நீங்கள் வந்து செவ்வாயை அதுக்கப்புறமா செவ்வாய்க்கு எத்தனை வருஷம்
செவ்வாய்க்கு 7 வருஷங்க.
அதை கூட்டுங்க, என்ன வருது? 16 7
16 ஒரு 7 23 வரும்.
23 5.
ஆமாம், 5.
அப்போ அது யாருடைய என்ன?
இல்லை, அது என்ன நான் குறிப்பிடல, தசையை குறிப்பிடுறேன்.
அது அப்படியே வளர்ந்துட்டே போகும்.
அந்த தசை வந்து 16 வருஷம் வந்து தசைக்கான விஷயத்தை மட்டும் சொல்கிறேன்.
ஓகே ஓகே Okay okay.
இப்போ ஒரு கேள்வி,
ஆ
கடகராசி கடகலக்னத்துக்கு தன்னுடைய பகை ராசியான 7ஆம் இடமே களத்திரமாக வருகிறது.
ம்
இரு ஆதிபத்தியம் கொண்ட சனி பகவான் வந்து 7க்கு 8க்கும் உடையவராக வராரு. இந்த கடகராசி நேயர்களுக்கு தன்னுடைய பகையே மனைவியாக வருது. இது எப்படி, இது ஒரு வரமா இல்லை சாபமா கடகராசி நேயர்களுக்கு?
இல்லை, கடகராசினியர்கள் வந்து கணவன் மனைவி நல்லா வாழ்ந்துருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அது களத்திர ஸ்தானம் எல்லா இடத்திற்கும் எல்லா
இல்லை, அது சனியே வந்தா
ராசி கட்டத்திற்கும் 7ஆம் இடம் கலத்தஸ்தானம், புரியல. அதனால வந்து அந்த 7ல வந்து 7ஆம் இடம் வந்து சுத்தமாக இருந்தால் போதும். அந்த 7 குடைவன் இப்போது 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். கணவன் மனைவி உறவில் சில விவாதங்கள் செய்யக்கூடாது. விருப்புகளை அதிகமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும், வெறுப்புகளை மறைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். சொல்ல கேட்டுங்களா?
கரெக்டுங்க
நான் வெறுப்புகளை வந்து நம்ம மறைச்சிக்கிறது வந்து நல்லது. ஏன்னா வெறுப்பை வெளிப்படுத்தினா பிரிவு தான் அங்கே வந்து பிறக்கும், குழந்தையா வந்து பிறக்கும். பிரிவு தேவையில்லை. விருப்பு அதாவது ஒருத்தருக்கு நம்ம அம்மா வயிற்றுலேருந்து பிறக்கும் பொழுது 4-5 பேர் அண்ணன் தம்பிங்க அந்த காலத்துலாம். இப்போ நாங்கள்லாம் 7 பேர் 7. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தருக்குமே ஆகாது. இல்லை, பொதுவாக நான் சொல்கிறேன், என்னுடைய குடும்பத்தை சொல்ல, பொதுவாக சொல்கிறேன். ஆமாம் சார், வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தங்கச்சி அண்ணன் அடிச்சுப்பாங்க, கொண்டுப்பாங்க, கூடிப்பாங்க, கொல்லுவாங்க. இப்போ ஒரே தாய் வயிற்றுல தானே அது வந்து எப்படி வந்து ஒரே தாய் வயிற்றுலக்கும் எப்படி அடிச்சுக்கலாம் அப்படின்னு யாரும் சொல்றதில்லை. அவங்களுக்கு ஒரு இதயம், இவங்களுக்கு ஒரு இதயம், இவங்களுக்கு சில விஷயங்கள் பிடிக்கும், அவங்களுக்கு சில விஷயங்கள் பிடிக்கும். அதுபோல கணவன் மனைவி என்பவர் வந்து வேறு தாய் வயிற்றில் பிறந்து ஒன்றாக திருமண பந்தத்தில் இணைந்தவர்கள். அப்போ ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். திருமணம் என்று நடக்கிறதோ அன்று முதலிரவே வந்து நம்முடைய லைஃப் வந்து, அதாவது ஒரு கல்யாண வாழ்க்கை வந்து ஒரு 50 வருஷம் மினிமம், மேக்சிமம் 50 வருஷம். இதில் எத்தனை வருஷம் யார் யாருக்கு எப்படி கொடுக்குறா தெரியாது, அது பிரம்ம ரகசியம், சிவபெருமான ரகசியம் அது. ஆனால் இந்த 50 வருஷம் நம்ம இவங்க கூட ஒன்றா சேர்ந்து வாழணும். ஆனால் வந்து 50 வருஷம் ஒன்றா சேர்ந்து வாழணும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி 2 பேரை பக்குவப்படுத்திக்கணுன்றது யாரும் நினைக்கிறது கிடையாது. கல்யாணம் 25 வருஷம் பொறுத்தாலும் சண்டை போடுறாங்க, 10 வருஷம் போட்டாலும் சண்டை வராங்க, 10 நாள்லேயே பிரியக்கூடிய இதெல்லாம் உண்டு. ஆனால் அந்த காலத்தில் கணவனுக்கு மரியாதை, மனைவிக்கு மரியாதை கொடுத்து நம்முடைய தாத்தா பாட்டி அப்பா அம்மாலாம் வாழ்ந்து முடித்தாங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பொருத்தங்கள் இருந்தும் சண்டை சச்சரவுன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் போயிட்டு நிற்கிறவங்க தான் நிறைய பேராக இருக்குது. இப்போ கடகராசிக்கு 11ஆம் சனி ஒரு புறம் கெட்டது செய்து கொண்டே இருக்கும். அஷ்டமத்து சனி. அவங்க ஒவ்வொரு கிரகங்களும் தனக்கு எந்த ஸ்தானத்திற்கு வருமோ அந்த ஸ்தானத்திற்கு உண்டான செயல்பாட்டை சிறப்பாக செய்வார்கள். இந்த சமயத்தில் வந்து ஒருத்தன் கீழே விழும் பொழுது அது ஒரு சனியோட செயலாக இருந்தா அங்க கரம் கொடுத்து காப்பாத்துறது குருவோட செயலாக இருக்கும். கரெக்டுங்களா?
கரெக்டுங்க.
அப்போ குரு பகவானை வழிபடுங்கள், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். யாரிடமும் அதிக கடகராசிக்காரர்கள் நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்டா இருப்பாங்க. ஆனால் ரொம்ப திடீர்னு கோபம் வந்தால் ரொம்ப ரொம்ப அந்த ஸ்டேஜை விட்டு போயிடுவாங்க. அது வந்து தவறு. அதனால எல்லா பந்தங்களும் பாதிக்கும், எல்லா உறவுகளும் பாதிக்கும். உறவுகள் உங்கள் மீது ஒரு ஐயோ இவங்க கிட்ட அப்படி டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வந்து இது எல்லா ராசிக்கும் உண்டு. இந்த கடகராசிக்கு வந்து ஒரு பவர்ஃபுல் சக்தியோட சக்தி அதிகமாக இருக்கும். அந்த அதாவது சக்தி வடிவம்னா நீங்கள் சிவபெருமானோட மனைவி நம்ம ரூபத்தில் எந்தெந்த ஏரியாவில் சிவபெருமான் ஒய்ஃபு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெயர், கற்பகாம்பாள், காமாட்சி, மீனாட்சி அப்படி தொடர்ந்தே போகும், காளிகாம்பாள் அப்படின்ட்டு. அப்போது அந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக அந்த சக்தி நல்ல சக்தியாக மாற்றிக்கொண்டு வாழ்க்கைக்கு வெற்றி வரக்கூடிய, இருக்கக்கூடிய கடன்களை தீர்க்கக்கூடிய சக்தியை பெறக்கூடிய ஒரு சக்தி அந்த அம்மா கொடுப்பாங்க. அடுத்தது
அடுத்து ஒரு அம்மா வந்து கடகராசிங்க. அது காலபுருஷ தத்துவத்தின்படி 4வது ராசியான கடகம். இதுக்கு இது இந்த ராசியுடைய இதுவே வந்து சந்திரன் இங்கே அதிபதி ஆகிறதுனால தாய்க்கு அந்த இடம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, எனக்கு 6 பிள்ளைங்க பிறந்திருக்குங்க, நான் கடகராசி. இந்த 6 பிள்ளைகளுமே எல்லாருமே ஒரே மாதிரி தான் பார்த்தேன், ஒரே மாதிரி தான் செஞ்சேன். எனக்கு இப்போ வந்து 72 வயசாகுதுங்க. இந்த 6 பிள்ளையில ஒரு பையன் மட்டும்தாங்க நல்லா இருக்கிறான், மீதி 4 பையன் நல்லா இல்லை, ஒரு பொண்ணு நல்லா இல்லை, எல்லாம் என்னுடைய வயிற்றில் பிறந்ததுங்க தான். இது ஏன் சார் இந்த ஒரு பாராபட்சம் ஆண்டவனுக்கு? என்னுடைய ஒரு பையன் மட்டும்தான் ரொம்ப யோகமாக இருக்கிறான், மீதி அத்தனையுமே யோகத்தில் இல்லாமல் ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. எல்லாருமே வாடகை வீட்டில் வாடகை கட்ட முடியல, இது பண்ண முடியல, அவங்க திருமண வயதில் பெண்ணு பிள்ளைகளை வச்சு கல்யாணம் பண்ண முடியலன்ற கூடலாம் நிலைமைக்கெல்லாம் இருக்கிறாங்க. இது ஏன் சார்?
நல்ல கேள்வி. அதாவது தாய் தகப்பன் வந்து நம்ம இந்த 4-5 பேர் பெற்றெடுக்கும் போது அவங்கள வளர்க்குறது எல்லாமே கரெக்டாக, படிக்க வைக்கிறது எல்லாமே கரெக்டாக செய்கிறாங்க. ஆனால் அவங்கவுங்களுக்கு ஒரு ஜாதகம் இருக்குது. ஏன்னா அம்மா வயிற்றுல இருக்க வரைக்கும் தான் அது வயிற்றுக்குள்ளே அந்த 10 மாதம் இருக்கிறாங்க சொன்னீங்களா, அது வரைக்கும் தான் ஒரே ராசியாக இருக்கும். எப்போ வெளியே வந்தோன்னே ஓன்னு அழுவுதில்லை குழந்தை, அடையே இந்த பூலோகத்தில் வந்து பிறந்துட்டுமே நம்ம என்னென்ன நம்ம கஷ்டத்தை அனுபவிக்க போகிறோமே அப்படின்ட்டு அழுவுதில்லை. அப்பயே ராசி பிறந்துருது. ராசி பிறக்கும்போது அந்தந்த ராசியின் தலைவிதிப்படி தான் நடக்கும். இது பெரும்பாலும் அண்ணன் கேட்கறது பார்த்தீங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும் ஒரு 5-6 பேர் அந்த காலத்தில் இருந்தாங்கன்னா, அந்த காலத்தில் 10-15 பேரோடு இருந்திருக்காங்க பிள்ளைங்களாக. 5-6 பேர் மினிமம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கடைசி தம்பியோ கடைசி தங்கையோ அவங்களோட வாழ்க்கையெல்லாம் வந்து நிறைய பேருக்கு பாதிப்பாக அமைஞ்சிருக்கு. ஆனால் இங்கே இவர் சொல்கிறத பார்த்தா ஒருத்தர் மட்டும் தான் நல்லா இருக்காங்க, மிச்சம் எல்லாம் நல்லா இருக்காங்கன்னா அவங்க அவங்களுடைய ஜாதகப்படி இறைவன் ஒவ்வொருவருக்கும் படி அளந்து கொண்டே இருப்பார். அந்த நேரத்தை யாரும் தக்க வச்சுக்கிறது இல்லை.
அதுலேயும் இப்போ வந்து இந்த குடிப்பழக்கம் ஒன்று வந்து இன்னைக்கு வந்து எத்தனையோ குடும்பங்கள், நான் கிட்டத்தட்ட இந்த பஜாருக்கு வந்து 40 வருஷம் கிட்ட ஆக போகுது. இந்த 40 வருஷத்தில் எத்தனையோ பேர் குடிச்சு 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 குடும்பம் வீணாக போய் நான் அப்படியே ஒன்றுமே இல்லாமல் அழிஞ்சு போனவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களாம் நிறைய அதில் அத்தனை பேர்களில் நிறைய பேர்கள் சம்பாரித்து ராகு தசையில், சனி மகா தசையில், புதன் தசையில் எல்லா திசைகளும் செல்வத்தை கொடுக்கும், எல்லா திசையும் யோகத்தை கொடுக்கும். அவர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு பூரட்டாதி குரு தசை, அடுத்து பார்த்தீங்கன்னா பூசம் சனி மகா தசை, அடுத்து ஆயில்யம் ரேவதி தசை, ரேவதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கேது தசை, கேதுக்கு பிறகு சுக்கிர தசை. இது போன்ற எல்லா திசைகளும் 9 புத்திகளும் வரும். ஒவ்வொரு திசையிலும் 9 புத்திகளும் வரும். அதுவும் அந்த 9 கிரகங்களே மாறி மாறி வரும். உங்கள் சுய ஜாதகத்தில் எந்தெந்த ஸ்தானத்தில் எந்தெந்த கிரகங்கள் அமைந்திருக்கிறதோ அதன்படி வாழ்க்கை கொடுக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணம் வந்தாலும் ஆட மாட்டாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அழுகவும் மாட்டாங்க. அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்டாக இருந்துருவாங்க. அதே ட்ரெஸ்ஸு நீங்கள் நிறைய பேர் பார்க்கலாம். இந்த சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப
ஒரு கடகராசி
குரு பகவானை வழிபடுங்கள், குறைகள் தீரும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து வீட்டில் உட்கார்ந்து நிதானமாக உட்கார்ந்து யோசனை செய்து இதுக்கு என்ன தீர்வு, அவசரப்பட்டீங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் பல மடங்காக மாறிடும். அதனால் யோசனை செய்து இது நம் இந்த ஒரு அதாவது புதுசாக நீங்கள் ஏதாவது ஆரம்பிக்கிறீங்க இல்லை எது பண்ணாலும் நல்ல ஓரையில் ஆரம்பிங்க. தாராபலம் என்று ஒன்று உண்டு. இந்த தாராபலம் பார்த்து, ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் அந்த ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா தாராபலம் ரொம்ப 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 அவசியம். அது ஜோசியர்கள் தான் தெரியும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் ஆரம்பிங்க. முழு முயற்சி செய்யுங்க. உழைக்க அதாவது எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் உழைப்பதை நிறுத்தி விடாதீர்கள். கடகராசிக்காரர்கள் ரொம்ப நேர்மையானவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். நிறைய அதாவது எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை மனதிற்குள்ளே போட்டுக்கொண்டு உள்ளுக்குள்ளேயே புழுங்கக்கூடியவர்கள். ஆனால் அதில் ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் குரு பகவான் வந்துள்ளது. அண்ணா கொஸ்டின் கேளுங்க.
அடுத்து
கடைசி கொஸ்டின்.
பல பேருங்க மக்கள்லேயே நான் இந்த வருஷத்துக்குள்ளே இதை முடிச்சிடுவேன், அந்த வருஷத்துக்குள்ளே அதை ஜெயிச்சிடுவேன், இதெல்லாம் கரெக்டாக வச்சுருக்கேன், இதை வந்து கட்டின உடனே அதை வாடகை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல திட்டம் போடுறாங்க. அவங்கெல்லாம் ஜெயிக்கிறதே இல்லை. எந்த திட்டமும் இல்லை வாழ்க்கையில். நீ பார்த்துக்கலாம் சார், நாளைக்கு என்ன நடக்குதோ அதை பார்த்துக்கலாம் சார் அப்படி சொல்கிறவங்களாம் நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க. திட்டம் போட்டவங்களாம் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதுக்கு என்ன சார் காரணம்?
தசா காரணம்.
தசாநாதன் தான் காரணம். இப்போ பாருங்க, தோத்தவங்களுக்கு மறுபடியும் பதவி வந்திருக்கு. எலெக்ஷன் ஒருத்தர் வந்து நிற்கவே இல்லை. அந்த மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் வந்து இந்தியாவோட நிதி அமைச்சர் நிற்கவே இல்லை. அவங்க என்கிட்ட காசு இல்லை, நிற்கவே இல்லைன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்தாங்க. அதாவது பாருங்க, கிரகங்கள் ஒருத்தரை அழகு பார்க்க முடிவு செய்து விட்டால் யார் தடுத்தாலும் அவர்களை அழகு பார்க்க யாரும் தடுக்கவே முடியாது. அதே போல கர்மாக்களை அனுபவிக்க வேண்டும் என்று கிரகங்கள் முடிவு செய்துவிட்டால் அதை மாற்றவும் முடியாது. அதற்கு என்ன பலன், என்ன பரிகாரம் என்றால், எந்த கிரகம் நம்மை ஆட்டி படைக்கிறதோ அதே கிரகத்தின் காலடியில் சரணடைந்து அதற்குண்டான அதிதேவதையான தெய்வங்களை வழிபட்டு நம்முடைய முயற்சிகளை கரெக்டாக செஞ்சுன்னு வந்தோம்னா அதுங்களுக்கு தெரியும், இவன் ரொம்ப கஷ்டப்படுறான், ரொம்ப போதும், இதுக்கு மேலே தாங்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை அதுங்க பார்த்துட்டு நமக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், சாரி மன்னிக்கவும், புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் அவர்கள் வந்து குரு தசை இருக்கும். அடுத்து சனி திசையை, குரு தசையே கிட்டத்தட்ட வந்து ஒரு இருப்பு வந்து 15 வருஷம் இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட சனி மகா தசை ஒரு 17 வருஷம், 32 வருஷம் கிட்ட நடந்துட்டு இருக்கும். அந்த சனி மகா தசை ஒரு 20 25 வயசு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையே இழந்துட்டேன், 23 வருஷ பையன் டைப் பண்ணி கமெண்ட் பண்ணுறாப்புல, எனக்கு எல்லாமே நான் எத்தனையோ காலம் என் வாழ்க்கையே போயிடுச்சு அப்படிலாம், அதெல்லாம் கிடையாது. இனிமே தான் வாழ்க்கையே ஆரம்பம். எல்லா நேரங்களிலும் வாழ்க்கை ஆரம்பமாகும். 82 வயது நம்முடைய சென்னையில் இருக்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர், எம்பி இன்னைக்கு ஜெயிச்சிருக்காரு. அதனால வெற்றிக்கும் தோல்விக்கும் வயது கிடையாது. கிரகம் நமக்கு என்ன ஆயுள் பார்த்தீங்கன்னா 120 வயது ஆயுள். ஜோதிட சாஸ்திரப்படி நம்முடைய ஒரு மனிதனின் சராசரி வயது 120 வருடங்கள். 120 வருடங்களை இந்த 9 கிரகங்கள் பிரித்து நம்மை ஆள்கின்றனர். அப்போ நம்ம முன்ஜென்ம கர்மாக்கள் அல்லது போன திசையில் நம்ம செஞ்ச கர்மா, இவங்க பார்க்கல, அவங்க பார்க்கல, யாரும் பார்க்கல அப்படின்னு சொல்லி நம்ம செய்ய தவறை மறைத்து கொண்டு நாம் வந்து இருந்தால் அந்த கர்மா அது அடுத்த திசையில தொடரும். இதுதான் கர்மா. அதனால வந்து யார் தப்பு, நான் தப்பு செஞ்சாலும் எனக்கு கர்மா வேலை செய்யும். அந்த கர்மா நல்ல கர்மாவாக இருந்தால் என்னை உயர்த்தி காட்டும், பாவ கர்மாவாக இருந்தால் நம்மளை தாழ்த்தி காட்டும். இதுதான். நீங்கள் வந்து அடுத்து சனி தசை, சனி தசைக்கு பிறகு புதன் தசை, புதன் தசை நடந்தால் பாதி விரயஸ்தானாதிபதி, மிச்சம் வந்து மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி புதன். புதன் தசை வந்தால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள். அடுத்து அந்த புதனுக்கு உரிய ஸ்லோகம் ஓம் கஜகஸ்தாய் வித்மகே சுக ஆஸ்தாய தீமகி தன்னோ புதக பிரசோதயாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். பெருமாளை வழிபடுங்கள், மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுங்கள், நிறைய மாற்றம் உண்டாகும். அடுத்து புதன் தசைக்கு பிறகு கேது தசை. கேது தசை நிறைய பேர்களை இப்படி அப்படியே வரட்டி எடுத்துரும். ஏன் எல்லாமே இழந்துட்டேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த கேது தசை பாதிப்பை கொடுக்காமல் நன்மை செய்ய வேண்டும் என்றால் கேது தசைக்கு வந்து நீங்கள் வந்து பிள்ளையாரை வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கையை ஒளிமயமாக அமைத்துக் கொள்ளலாம். கடகராசினியர்களுக்கு எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாகட்டும். வரவுக்கு மேல் செலவு இருந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் ஒரு முயற்சி செய்யுங்க, தொடர்ந்து அந்த முயற்சியை செய்யுங்க. நம்ம வெற்றி பெற்று விடுவோம் என்ற மனநிலையை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த தோல்வி விலகிவிடும், வெற்றி நிரந்தரமாகும். வயதில் மூத்தவர்களுக்கு சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும், ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாகவும். ஏன்னா அஷ்டமத்து சனி, சனியோட பாதிப்பு இருக்கும். அப்போ சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் வயதானவர்களுக்கு நோய் விலகும். மாணவ மாணவிகளுக்கு 11ஆம் இடத்தில் புதன் பகவான் ஒரு அற்புதமான காலகட்டம். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் கடைசி இன்னொரு 50-60 வருஷம் உங்கள் கையில் இருக்குதுன்னா அந்த 50-60 வருஷத்தை தீர்மானம் செய்ய போவது இந்த நேரம். 11ஆம் இடத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் வந்து அமர்ந்து உள்ளார். நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் மாறப்போகிறது. சனி வக்ரம் ஆக போறாரு. சனி வக்ரம் ஆனாலும் அஷ்டமத்து சனியோட தாக்கம் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு புதிய சக்தி, நல்ல சக்தி கிடைக்கப் போகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கணவன் மனைவி உறவில் நீங்கள் இருவர் மட்டும்தான் அமர்ந்து பேசி, நீங்க அதாவது வேற யாருமே நீங்க சேர்த்தீங்கன்னா உங்க பிரச்சனை பெருசாகும். நீங்க ரெண்டு பேர் பேசி விட்டு கொடுத்து, நான் இதெல்லாம் வந்து நான் விட்டுடுறேன், நீங்க இதெல்லாம் விட்டுடுங்க, எனக்கு பிடிச்சதை நீங்க செய்யுங்க, உங்களுக்கு பிடிச்சதை நான் என்னுடைய குணங்களை செயல்பாடுகளை மாற்றிக்கொள்கிறேன் என்று மனதார பேசுங்கள். வாழ்க்கையில் ஒற்றுமை கிடைக்கும். முருகப்பெருமானை வழிபடுங்கள், வாழ்க்கையில் யோகம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.
நமது நேயர்கள் ஆள் போல் தலைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க சந்திரமௌலீஸ்வரர் அருட்கடாட்சம் கடகராசி நேயர்களுக்கு கிடைக்கட்டும்.
நன்றி, வணக்கம்.